Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நாம் நிற்க வேண்டிய இடம். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம். தியானம். முன்னொரு காலத்திலே ஒரு ஊரின் அயலில் சிறுவர்கள் தங்கள் வீட்டின் பாதை அருகே பந்தடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். வீட்டிலிருக்கும் பெற்றோர், பெரியோர் அவர்களை மேற்பார்வை செய்து கொள்ளக்கூடிய தூரத்திலேயே அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதை கண்ட தெருவின் அப்புறத்திலுள்ள மனிதனொருவன் அவர்கள் பெற்றோரிடமாய் வந்து அவர்களை நோக்கி, என்னுடைய வீட்டின் பின்புறத்திலே செப்பனிடப்பட்ட மைதானம் உண்டு. சிறுவர்கள் விட்டு வீதியாகவும் பாதுகாப்பாகவும் அங்கே விளையாடிக் கொள்ளலாம். நான் அவர்களை பார்த்து கொள்வேன் என்று கூறினான். அதற்கு பெற்றோர்கள் அந்த மனிதனானவனை நோக்கி, உங்கள் கரிசனைக்கு நன்றி, ஆனால் பிள்ளைகள் எங்கள் மேற்பார்வையின் கீழ் இருப்பதையே நாங்கள் விரும்புகின்றோம் என்று தயவாக கூறி அந்த மனிதனை அனுப்பி வைத்தார்கள். ஏனெனில் அந்த மனிதனானவன் சிறுவர்களை கவர்ந்து கொண்டு தனக்கு ஆதாயம் உண்டாகும்படிக்கு பின்னர் சிறுவர்களை தவறான பழக்க வழக்கங்களுக்கு நடத்துகின்றவன் என்பதை அறிந்திருந்தார்கள். நித்திய ஜீவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் தரும் கவர்ச்சியும் நலம் மிக்கதைப் போல தோன்றும் காட்சிகளும் பெற்றோர் பெரியோருடைய பார்வைக்கு புறம்பே இருக்கும் செப்பனிடப்பட்ட மைதானம் போல் இருக்கும். அங்கே சில விசுவாசிகள் கூறும் பாவமற்ற பொழுதுபோக்குகளை நிறைவேற்ற தகுந்த இடமாக தோன்றலாம். ஆனால் ஒரு விசுவாசியானவன் இந்த உலகத்திலே வாழ்வதன் பிரதானமான நோக்கம் தன்னுடைய பொழுதுபோக்குகளை நிறைவேற்றி முடிப்பதற்காக இல்லை என்பதை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். மேலே கூறப்பட்ட சம்பவத்திலே அந்த மனிதனானவன் சிறுவர்களை ஏன் அழைத்தான்? அதுபோலவே இந்த உலகமானது நம்மை அழைக்கின்றது, நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்கு அல்ல, மாறாக நித்திய மரணத்திற்கு நம்மை நடத்தவே அது அழைப்பு விடுக்கின்றது. எனவே இந்த உலகம் தரும் கல்வி, உறவு, நட்பு, உல்லாசம் என்பவைகளை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் எப்போது உங்கள் மைதானத்தை விட்டு வெளியிலே புதிய மைதானத்திற்கு செல்கின்றீர்களோ, நீங்கள் புதிய மைதானத்தின் சட்டத்திட்டங்களின்படியே நடக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஜெபம் செய்வோம். என் மீது அன்பு கூர்ந்த தேவனே, நான் இந்த உலகத்தின் மாயைக்குள் சிக்கிவிடாதபடிக்கு எப்போதும் உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கின்றவனாக வாழ எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம்.